பக்கத்து வீட்டில் ஓன்னு அலறல் சத்தம் கேட்டுச்சு. என்ன ஏதுன்னு புரியாம கத்துனாங்க. இவளுக்கும் ஒன்றும் புரியலை. மாடியில இருந்து வேகமாக இறங்கி தடதடன்னு பக்கத்து வீட்டுக்கு ஓடினா. அங்கே அந்த வீட்டில் இருந்தவரோட மக ஒரு ரூம் கதவை தட்டி திறக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தா. இவ அங்கே போனதும், அக்கா அப்பா தூக்கு மாட்டிக்கிட்டாரு, கதவை திறக்க முடியலை, உள்ளார பூட்டிக்கிட்டாரு, சீக்கிரமாக கதவை திறந்தாதான் அவரை காப்பாற்ற முடியும்னு அழுதுகிட்டே கத்துனா. இவளும் போய் தள்ளி பார்த்தா முடியலை. வெண்டிலேட்டர் வழியா பார்த்தா அவர் அந்த முயற்சியில தான் இருந்தார். ஒரு ஸ்டூலை போட்டு அது மேலே ஏறி ஃபேனில் சேலையை மாட்டி சுருக்கு போட்டுட்டு இருந்தார். இவங்க கதவை தட்டி பிரயோஜனம் இருக்கிற மாதிரி தெரியலை. ஏன்னா அவர் அவராக கதவை திறக்கிற மாதிரி தெரியலை. நேரமும் இல்லை, எந்த நேரத்துலையும் அவர் தொங்கிடுவார் போல தெரிஞ்சுது. இப்போ ஒரே வழி கதவை உடச்சி திறந்து அவரை காப்பாத்துறது தான். இப்போ வேகமாக அவளும் இவளும் கதவை திறக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ இவ சொன்னா, இன்னும் ஆட்களை கூப்பிடு, கடப்பாரை இருக்குதான்னு கேட்டால் இருக்கும்னு ஓடி போய் எடுக்க போனான். அதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்துட்டார். அவரும் கதவை உடச்சி திறக்க முயற்சி பண்ணார். அதுக்குள்ளே அந்த பிள்ளை கடப்பாரையை கொண்டு வந்துருச்சு.
அதை வச்சு பேத்து கதவை திறக்க தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே உள்ளார ஸ்டூலை தள்ளி விட்டு அது கீழே விழுகிற சத்தம் கேட்டதும் பதட்டமாயிடுச்சு. எல்லாரும் ஓன்னு அலறுனா அவரோட மக அப்பா அப்பான்னு கத்துனா. அவரோட சம்சாரம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அநியாயமாக செத்து போச்சு.
ரெண்டு பேருக்கும் அவ்வளவா வயசாகலை. அவருக்கு ஐம்பத்தஞ்சு இருக்கும், அவர் சம்சாரத்துக்கு நாற்பத்தேழு டு நாற்பத்தெட்டு இருக்கும். ஆணும் பெண்ணுமா ரெண்டு பிள்ளைகளை ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணி வச்சாச்சு. அந்த அம்மா சொந்த வயலில் போய் வேலை பார்த்துட்டு வந்து படுத்தவ தான். உடம்பு நீளமாக போய் செத்து போச்சு. என்னாச்சுன்னு விசாரிச்சு ஆள் வச்சு வயலுக்கு மருந்து அடிக்கணும்னு பேசி ஆளை வர சொல்லியிருக்கு. வந்தவன் கூலி அதிகமாக கேட்டிருக்கான். அதனால் இந்த அக்காவே மிஷினை வாடகைக்கு வாங்கி மருந்தை கலக்கி அடிச்சிருக்கு. அதில் என்ன கோளாறு ஆனிச்சுன்னு தெரியலை. எப்படியோ அந்த மருந்து உள்ளார போய் ஆளை காலி பண்ணிடுச்சு. பாவம் இவர் விழுந்து விழுந்து அழுதாரு.
ஏன்னா
அந்த அம்மானா அவரும் கையில் வச்சு தாங்குவார். பேரை கூட சொல்ல மாட்டார். ஏன்டா என்னடா வேணும், இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமா, என்ன வேணும் சொல்கிறா, வாங்கி வந்து கொடுக்குறேன்னு தாங்கு தாங்குன்னு தாங்குவார். அது மட்டும் இல்லை, சாப்பாடுல இருந்து தண்ணி வரைக்கும் அவங்க கையால் வாங்கி சாப்பிட்டாதான் அவருக்கும் திருப்தி.
மகளோ மருமகளோ சாப்பாடு வைக்க வந்தா வேணாம், அவ வந்துடட்டும், அவ கையால் சாப்பிட்டாதான் திருப்தின்னு பிடிவாதம் பிடிப்பார். பிள்ளைக கூட கேலி பண்ணும், பாவம் இப்போதான் கல்யாணம் ஆன புது ஜோடி அப்படியே உருகுறாரு பொண்டாட்டியை வச்சுன்னு கேலி பண்ணுவாங்க. அதுதான் அந்த அம்மா சாவு அவரை உலுக்கிருச்சு. அன்னையிலிருந்து அவர் தளர்ந்து போனார். சரியா சாப்பிட்றது இல்லை, சேவ் பண்ணுறது இல்லை, தாடியும் மீசையுமா அலைஞ்சாரு. அவர் மகனும் மகளும் எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் அவரை தேத்த முடியலை. என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டான்னு எப்போ பார்த்தாலும் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருப்பார். முப்பத்தி ஒரு வருஷம் தாம்பத்தியம் அவங்க கூட. இவரால் அவங்களோட இழப்பை ஏற்றுக்க முடியலை. இவளுக்கு ஒரு சம்பவம் நினப்புக்கு வந்துச்சு. ஒரு தடவை இந்த அம்மா அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க.
இவர்கிட்ட ஏதோ அவங்க சொந்தக்கார கல்யாணம், நான் மாத்திரம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. ஆனால் ஊருக்கு போனவங்க வரலை. ஏதோ காரணத்தினால அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்கிட்டாங்க. இவர் சாயங்காலம் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்தவர் அவங்க இன்னும் வராததை பார்த்து அவங்களுக்கு ஃபோன் போட்டார்.
ஏம்மா போன சோலி முடிஞ்சிச்சுன்னா காலங்காலத்தில் வர வேண்டியதானே, அங்கேயே உட்காந்துக்கிட்ட என்னம்மா நீயும் பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கோவமாகவும் கொலைவோடவும் கேட்டார்.
அதுக்கு அந்த அம்மா, பிறந்த வீட்டில் ஒரு நாள் தங்க கூடவா விடமாட்டீங்க, வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இருந்துட்டு போமா, இன்னைக்கு திங்கக்கிழமை, போனால் திரும்ப பயணம் ஆயிடும், இருந்துட்டு போன்னு அப்பா சொன்னார், அதான் தங்கிட்டேன், நாளைக்கு விடிய புறப்பட்டு வந்துடுதேன்னு சொன்னா. அதுக்கு இவர் செஞ்ச காரியம் பார்த்து மகனும் மகளும் அசந்தே போனார். உடனே வாடகைக்காரை எடுத்துக்கிட்டு போய் ராத்திரியோட ராத்திரியாக கூப்பிட்டு வந்து அவங்க கையால் தான் சாப்பிட்டாரு. அந்த அம்மா பேசினது இவளுக்கும் கேட்டுச்சு. ஏன் ஏன் இப்படி கிறுக்கு பிடிச்சி இருக்க மாதிரி நடந்துக்கிற, ஒரு நாளில் என்ன ஆயிட போகுது,
ஒரு நாளைக்கே இப்படி பண்ணுறீங்களே, ஒரு நாள் நான் ஒரே அடியாக போயிட்டா என்ன பண்ணுவேன்னு கேட்டவொடனே அவர் அழுகிற சத்தம் கேட்டுச்சு. முடியாதும்மா, நானும் கூடவே வந்துடுவேன்னு தழுதழுத்த சொன்னது கேட்டுச்சு அன்னைக்கு.
அவர் தான் இப்போ இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லோரும் க சேர்ந்து கதவை உடச்சி உள்ளார போனால் அப்போ தான் தொங்கியிருப்பார் போல். உடனே அவர் காலை பிடிச்சி இவ தூக்கிட்டு மற்றவங்க உடனே விழுந்து கிடந்த ஸ்டூலை எடுத்து போட்டு சுருக்க அவுத்து விட்டு கீழே கொண்டாந்து படுக்க போட்டாங்க. மூஞ்சில தண்ணியை தெளித்து அவரை நிதானத்துக்கு கொண்டு வந்தாங்க. அவர் சுயநினைவு வந்ததும் என்னை ஏன் காப்பாத்துனீங்கன்னு அழுதுகிட்டே கேட்டார். நான் அவகிட்டயே போயிருப்பேன்னு சொன்னவன்னு அவரோட மகளுக்கு வந்துச்சே கோவம். நீ எல்லாம் ஒரு மனுஷனா, எல்லாருக்கும் ஒரு நாள் சாக வேண்டியது, அதுக்காக எல்லாரும் உங்களை போல ஒரு முடிவெடுத்தா மற்றவங்க பொழப்பு என்னாகிறது?
தான்.
நாங்கள் ஏற்கனவே அம்மா போன துக்கத்தை முழுங்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்களும் போயிட்டா எங்களுக்கு யார் இருக்கா? சமாதானம் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி பண்ணுனா நாங்கள் எங்கே போய் முட்டிக்கிறது? உங்கள் அப்பா உங்கள் அம்மா செத்தவனே போயிருந்தாருன்னா உங்கள் நிலமை என்ன இருக்கும்? அவர் கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்கல, அவருக்கு சோகமும் வருத்தமும் இல்லாமையா இருந்திருக்கும். ஒருத்தர் போனால் அதுக்காக எல்லாரும் உங்களை மாதிரி முடிவெடுத்தா குடும்பங்களாம் என்ன ஆகும்? எல் எங்களுக்கு நீங்கள் வேணும்ப்பான்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி அழுதா. அவர் கண்ணும் கலங்குச்சு. அப்போ அவர் சொன்னார், நீ சொல்கிறது தான் சரி, எனக்காக இல்லாட்டியும் உங்களுக்காக நான் இருக்கிறேன். இந்த சிந்தனை எனக்கு ஏன் வராமல் போச்சு? நான் என்னை பற்றியே கவலைப்பட்டுட்டு உங்களை பற்றி ஏன் நினைக்காம போனேன்? என்னை மன்னிச்சிருமா, இனிமே இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன், இது சத்தியம்னு சொன்னார். கண்களில் நீர் வழிய அதை பார்த்து அவர் மகள் மகன் கண்களிலும் கண்ணீர் வழிஞ்சது. அப்போ காப்பாத்தினவர் சொன்னார், தற்கொலை எண்ணம் என்பது சில நொடிகள் ஏற்படும் சிக்கலான எண்ணம் தான். அதை அவங்க கடந்துட்டாங்கன்னா மறுபடியும் அந்த தப்பை செய்ய மாட்டாங்க, அவங்களை நாம் நம்பலாம்னு. அதே நேரத்தில் அவர் அவர் சம்சாரத்து மேலே வச்சிருந்த அன்பு என்னை சிலிர்க்க வச்சுதுன்னு சொன்னா கண்ணை தொடச்சிக்கிட்டு இவ.